வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா வில்லேஜ் ஸ்டைலில் சப்பாத்தியும் மீன் மக்கர் குருமாவும் தான் பண்ண போகிறோம். எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். பண்ண போகிறோன்னா ஒரு கடாயில் தண்ணி வச்சு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிடுவோம். அந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ நல்லா தண்ணி கொதி வந்து இந்த பபிள்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சிருக்க சோயா ஒரு பவுல், எனக்கு தேவையான ஒரு பவுல் சோயா எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இப்போ அதில் இதை போட்டுடலாம். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டணும். கிண்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுருவோம். பத்து நிமிஷம் கழித்து நம்ம வந்து பார்ப்போம் சோயா எப்படி இருக்குன்னு. இது ஊறுற வரைக்கும் நம்ம கிரேவிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கிடுவோம். சோயா நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறுனக்கப்புறம் இந்த மாதிரி பபுள்ஸாக நல்லா பெருசாக வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். எடுத்துக்கப்புறம் இது நல்லா புழிஞ்சுக்கிருவோம். தண்ணி இல்லாமல் புழிஞ்சாதான் உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். தண்ணி அது இல்லாமல் இருந்தால் தான் மசாலா உள்ளே சேரும். இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சு அதை ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிடுவோம். கடாய் வந்து நல்லா காஞ்சனோட நம்ம ஆயில் சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கிடுவோம். ஆயில் நல்லா எண்ணெய் காய விட்டு ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சிம்மில் வச்சுட்டு அதை அடி பிடிக்காமல் கிண்டணும். ஸ்டவ் ஆஃப் ஆன் பண்ணிவிட்டு சோயாவை போட்டுருவோம். நம்ம புழிஞ்சு வச்ச சோயாவை அதில் போட்டு ரெண்டு கிண்டு கிண்டணும். சோயாக்குள்ளே மசாலா சேரணுன்றதுக்காக நம்ம தனி மிளகாத்தூள் போட்டு தனியாக ஒரு இதில் பேனில் வச்சு நம்ம வதக்கணும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும்.
ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பத்து நிமிஷம் நல்லா கிண்டி விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒரு பவுலில் மாற்றிக்கிறணும். இப்போ நல்லா சட்டியை காய வச்சக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். சும்மா இந்த இது வதங்குற அளவுக்கு எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிட்டு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு வெங்காயம், இது ரெண்டையும் நல்லா வதக்கிடுவோம். சிம்லேயே வச்சு வதக்குவோம். வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சோண்டு நைஸ் உப்பு போட்டால் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் சிம்லேயே வச்சு கிண்டுங்க. இப்போ நம்ம வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வர விட்டியும் பொடியாக நறுக்குன ரெண்டு தக்காளி எடுத்து அதில் சேர்த்துக்கிடுவோம். நல்லா கிண்டிக்கிடுவோம். தக்காளி நல்லா வதங்கணும், அது வரைக்கும் கிண்டிக்கிடுவோம். இந்த மாதிரி நல்லா தக்காளி வதங்கினக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நல்லா கிண்டிக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் கிண்டணும். வதங்கி இந்த ஸ்டேஜில் வரணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு நிமிஷம் ஆற வச்சுக்கலாம். அரைச்சதை அதில் போட்டுக்கிடுவோம். சேர்த்து நல்லா கெட்டியான புளிக்காத தயிர் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் கலந்துக்கிடுவோம். இது ரெண்டையும் ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிக்கிடுவோம். அதை நம்ம நல்லா ந ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு ஒரு பவுலில் மாற்றி வச்சுருவோம். ஆன் பண்ணி ஒரு மண்பாண்டத்தை எடுத்து வச்சுருக்கோம். மண்பாண்டத்தில் செஞ்சால் சுவையாக இருக்கும். இப்போ நம்ம நல்லெண்ணெய் தான் சேர்க்குறோம். நீங்கள் என்ன எண்ணெய் சேர்க்கலாம், உங்களுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அது ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். இது காயணும். நல்லா காஞ்சி வர விட்டு நம்ம தாளிக்கிறதுக்கு பொருள் போடுவோம். காஞ்சனோட கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கிடுவோம். சீரகம் போட்டால் மணமாக இருக்கும். இப்போ இதில் சீரகம் நல்லா வெடிக்க விட்டியும் இப்போ பட்டை வகைகள் சேர்த்துக்கிடுவோம். ரெண்டு பட்டை மூணு கிராம்பு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ பட்டை வகைகள் போட்டு நல்லா பொரிஞ்சனோட ரெண்டு பச்சை மிளகா நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா நல்லா வெடித்து வர வரைக்கும் கிண்டிக்கலாம்.
இப்போ நல்லா பொரிஞ்சு வந்தனோட புதினா இலைகள் சேர்த்துக்கிடுவோம். புதினா போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மணம் கொடுக்கும். இப்போ புதினா இலைகள் போட்டு நல்லா கிண்டிக்கிடுவோம். அந்த புதினாவோட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா கிண்டிக்கிடுவோம். நம்ம தாளிக்கும் போது கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு சேர்த்தா இன்னும் மணமாக இருக்கும். அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டிக்கிடுவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கிடுவோம். இப்போ அது நல்லா வதங்க விடுவோம். நல்லா பச்சை வாசனை போகணும் நம்ம அரைச்சி வச்சது, அது வரைக்கும் கிண்டிக்கிடுவோம். இப்போ நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கறி மசாலா தூள் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கிடுவோம். நான் சின்ன ஸ்பூனில் எடுத்திருக்கேன், நீங்கள் இப்போ பெரிய ஸ்பூனில் எடுத்தீங்கன்னா ஒன்று எடுங்க போதும். நல்லா வதங்கினோட ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிடுவோம். அதையும் நல்லா கிண்டி வதக்கிக்கிடுவோம். நல்லா வதங்கினோட நான் ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். நான் இதோட வீட்டு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச பொடி சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு தேவையில்லைனாலும் இதுவே பொடி இருக்கிறதே போதும். எனக்கு கொஞ்சம் காரத்துக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம அதோட சேர்த்து சோம்பு பொடி ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். நல்லா கிண்டி எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வர வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போதான் உங்களுக்கு பச்சை வாசனை போய் டேஸ்ட் கொடுக்கும். நம்ம ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கோம், அதையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நல்லா கிண்டிக்கிடுவோம். இப்போ நம்ம வதக்கி வச்ச சோயாவை எடுத்துக்கிடுவோம். இப்போ அதோட சேர்த்துக்கிடுவோம். இப்போ நல்லா கிண்டிக்கிடுவோம். சோயாவோட அந்த மசாலா நல்லா சேர்ற அளவுக்கு கிண்டிக்கோங்க.
நல்லா வதங்கி வர வரைக்கும் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கோம். அந்த நான் வந்து நம்ம அரைச்ச மசாலாவிலேருந்து கலந்து எடுத்திருக்கேன். அந்த இதில் இருந்து பவுல்லேருந்து எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இப்போ நல்லா கிண்டிக்கிடுவோம். நீங்கள் உப்பு பார்த்துட்டு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம அஞ்சு நிமிஷத்துக்கு கிண்டி விட்டுக்கிட்டு மூடி வச்சுருவோம். நம்ம தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கோம். இப்போ அதை கிண்டி விட்டுக்குருவோம். உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. எனக்கு லைட்டாக உப்பு இல்லை, அதனால நான் லைட்டாக சேர்த்தேன். கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த ஸ்டேஜுக்கு வர விட்டும் இது நல்லா சிம்மில் வச்சுட்டு இது நல்லா வேகட்டும். நம்ம அதுக்குள்ளேயே சப்பாத்தி மாவுக்கு பரட்டிடுவோம். இப்போ நான் எனக்கு தேவையான அளவு சப்பாத்தி மாவு எடுத்திருக்கேன். அதில் நான் அரை ஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். உப்பு நல்லா அந்த மாவோட பிணைஞ்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஓரமாக தூக்கி வச்சுருவோம். நல்லா நம்ம பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ இது உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ நம்ம சப்பாத்தி மாவை நல்லா பிசைஞ்சு உருண்டை போட்டு வச்சுக்கிருவோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், சப்பாத்தி எல்லாருக்குமே போடுற மாதிரி எப்பயும் போடுற மாதிரி தான். அதனால் நான் உருண்டை போட்டு வச்சுட்டு சப்பாத்தி ரெடி பண்ணிவிட்டு அடுத்து நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். இந்த மாதிரி சப்பாத்தியும் நம்ம செஞ்ச கிரேவி வச்சு சாப்பிட்டா உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தால் சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்றவங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு.